கொக்கக்கா கொக்கக்கா, குல்பி ஐஸ்காரன் வரான், கொஞ்சம் குல்பி ஐஸ் வாங்கி கொடுக்கா. நீயும் நாங்களும் எவ்வளோ பழகி இருக்கோம், அதனால தான்க்கா உங்ககிட்ட கேட்குறேன். டேய் கடுப்பேத்தாம போங்கடா. குளத்துல ஆற்றுல மீன் கிடைக்கலன்னா தான் நான் இங்கே வந்திருக்கேன். குல்பி ஐஸ் வேணுமா? குல்பி ஐஸு மீன் கிடைச்சா அதை விற்றுட்டு காசாக்கிட்டாவது குல்பி ஐஸ் வாங்கி கொடுப்பேன். வீடியோ பார்க்குறாங்கல்ல, அவங்க ரொம்ப நல்லவங்க, அவங்கக்கிட்ட கேளு, அவங்க வாங்கி தருவாங்க, சரியா? என்கிட்ட கேட்காத, சரியா? மீனம்மா அதிகாலையிலும் அந்தி மாலையிலும் உன் ஞாபகமே. டேய் பசங்களா, நம்ம வெள்ளை தாத்தா வராருடா, அவர் சாப்பிடட்டும், நம்ம விட்டு கொடுக்கலாம், சரியா? அவர் சாப்பிட்டோம், ஓகேவா? நம்ம நலம் விசாரிக்கலாம், ஓகேவா? தாத்தா எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்கள் தான் குட்டி பிளாக்கி, மயிலோ, ஷாஷனெல்லாம் உங்களுக்காக தான் வெயிட் பண்ணிகிட்ருக்கோம். மீட்டிங்க்கு லேட்டாக வந்துட்டீங்களே நீங்கள், வயசானதால் மெதுவாக நடந்து வந்தீங்களா? சரி சரி, சாப்பிடுங்க. டில்லிக்கு ராஜானாலும் தாத்தா சொல்ல தட்டாதே, பட்ட படிப்பு படித்து வந்தாலும் தாத்தா சொல்ல தட்டாதே. யூத்துக்கு அழகுண்டு தாத்தா கறி உண்டு, அழகுல அறிவணி மறக்காதே. டெல்லிக்கு ராஜானாலும் தாத்தா சொல்ல தட்டாதே, பட்ட படிப்பு படிச்சு வந்தாலும் தாத்தா சொல்ல தட்டாதே.
ஏய் மயிலோ சாசனா, ஏய் மயிலோ சாசன், ஏய் வெள்ளைக்குட்டி, வெள்ளைக்குட்டியா நீங்கள்? வெள்ளைக்குட்டியா நீங்கள் தான் வெள்ளைக்குட்டியா? ஓய் இங்கே பாரு, நீங்கள் தான் வெள்ளைக்குட்டியா? இவங்க சாசனா? ஓ சாசனா, நீங்கள் வெள்ளைக்குட்டியா?
எத்தனை தடவை நாங்கள் எங்களை இன்ட்ரடியூஸ் பண்ணிக்கிறது? மறுபடியும் மறந்து மறந்து போயிடுற, மறுபடியும் மறுபடியும் எங்கள் பேரை கேட்டுட்டு இருக்க. வெண்டைக்காயெல்லாம் அதிகமாக சாப்பிடு, வல்லாரைக்கீரை சாப்பிடு, அப்போ தான் உனக்கு ஞாபக சக்தி வரும். கொஞ்சம் கூட ஞாபகம் இருக்க மாட்டேங்குது, அடிக்கடி எங்கள் பேரை கேட்டுன்னு இருக்கிற. ம், நீங்கள் ஞாபகமாக லைக்கையும் ஷேரையும் தட்டி விட்டுடுங்க. பாய்.